Hi everybody, மீண்டும் கூலி படத்தின் ஒரு பவர் ஹவுஸ் வீடியோவை வெளியிட்டு ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோ
வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மரண மாஸ் நடிப்புல வெளிவர படம் தான் கூலி. இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் மேக்சிமம் இப்ப முடிவடைய போகிறது.
இந்த
படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக போகிறது அப்படின்னு ஆல்ரெடி படக்குழு அறிவித்திருந்த நிலையில இப்ப சன் பிக்சர் அதிரடியா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அவங்க யூடியூப் சேனல் பக்கத்துல நீங்க போய் பார்க்கலாம். அதுல என்னன்னா, அனிருத் அவர்கள் வெளிநாடுகள்ல ப்ரோக்ராம் பண்ணிட்டு வர்றாரு, உங்களுக்கு தெரியும். அதுல கூலி படத்துடைய அந்த பவர் ஹவுஸ் வீடியோவை அற்புதமா அவர் அங்க தெரிக்க விட்ட அந்த ஒரு வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் அந்த காட்சிகள் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா அவர் தொகுத்து அங்க வழங்கியிருக்காரு. அந்த வெளிநாட்டவர்கள் அப்படி ரசித்து அந்த பவர் ஹவுஸ் வீடியோவை ரசிக்கிறாங்க. தலைவருடைய கூலி படம் புதுசா ரிலீஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லிட்டு அவரு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோவை இப்போ சன் பிக்சர் தன்னுடைய யூடியூப் சேனல்ல இப்போ போட்டு அவங்க தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒன் மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. நீங்க பாக்கணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அந்த வீடியோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். அதுல என்ன ஸ்டார்ட் பண்ணுதுன்னு உங்களுக்கே தெரியும். பவர் ஹவுஸ் வீடியோவில் நீங்க பார்த்துருப்பீங்க. அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் உசரட்டுமே, குக்கு கூலி பவர் ஹவுஸ் என்னைக்கும் குறையாத மவுசு அப்படின்ற போல அந்த பாடல் காட்சிகள் அவ்வளவு அற்புதமா இருக்கும். இதை தான் இப்போ அனிருத் அவர்கள் வெளிநாடுகள்ல இப்போ அவர் ப்ரோக்ராம் செய்து கொண்டு இருக்கிறார்ல, அப்போ இந்த பாடலுடைய காட்சியை போடறதுக்கு முன்னாடி புதிய ரிலீஸ் தமிழ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூலி படம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ப்ரொமோஷன் அங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமா இருக்கு. இதை சன் பிக்சர் அவர்கிட்ட இருந்து வாங்கி அவங்களுடைய Sun Picture Sun YouTube channel அவங்க சேனல்ல இதை போட்டிருக்காங்க. இப்போ ஒன் மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்து இது சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோக்கள் வந்திருந்தாலும் அவங்க தன்னுடைய யூடியூப் சேனல்ல சன் பிக்சர் போட்டு அவங்க ப்ரொமோஷனை தேடிக்கிறாங்க. இது எப்படியோ ப்ரொமோஷன் தானே முக்கியமா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கடமையா இருக்கு. இவ்வளோ அற்புதமான ஒரு ப்ரோக்ராமை எல்லாரும் பார்த்து ரசிக்கணும்னா அந்த லிங்கை நான் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பார்த்து ரசிங்கள். அவ்வளோ அற்புதமா இருக்கு. அவர் தன்னுடைய திறமையை முழு திறமையை காட்டியிருக்காரு. அங்க இருக்கிற க்ரௌடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அற்புதமா மகிழ்ச்சியில ஆடி பாடும் கொண்டாடும் அந்த ஒரு காட்சியை நீங்க பார்த்து மெய்சிலிர்த்து போயிடுவீங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பதினாலாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சன் பிக்சர் ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஓரிரு மாதங்கள் தான் இருக்கு. அதுக்கு இடையில இப்போ எல்லா ப்ரொமோஷனும் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம அனிருத் அவர்கள் அவர் பங்குக்கும் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பிரம்மாண்டமா வந்திருக்கு. இந்த படம் மாபெரும் சாதனை படைக்க போகுது அப்படின்னு திரை விமர்சகர்கள் எல்லாருமே இப்போ கூறிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த படத்துக்காக எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா தலைவருடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே தேவையில்ல, பட்டையை கிளப்பிடுவாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல மாபெரும் நடிகர் பட்டாளங்கள் உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சத்யராஜ் அவர்கள், உபேந்திரா அவர்கள், நாகார்ஜுனா, அமீர்கான், இது போல நடிகர் பட்டாளங்கள் இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சுருதிஹாசன் அவர்களும் பூஜா ஹெக்டே அவங்களும் இந்த படத்துல சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருக்காங்க. எது எப்படியோ இந்த படத்துடைய ஒரு ஒரு சீனும் பார்த்தீங்கன்னா அற்புதமா வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஃப்ரேமா அப்படின்னு இருக்குமா. இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ அற்புதமா காட்சி அமைப்பு தெறிக்க விட்டிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். தலைவரை அவ்வளோ அற்புதமா காட்டியிருக்காரா. இந்த படத்துல தலைவரை எப்படியெல்லாம் பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தாலே நீங்க பிரமித்து போயிடுங்க. தலைவர் இரண்டு கட்டப்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னும் ஓரிரு மாதங்கள்ல வெளியாக போகிறது. அதற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்தடுத்த அப்டேட் சன் பிக்சர் கொடுக்க போறாங்க. இப்போ கூலி சைக்ளோன் ஃபார்ம் ஆக போகுது. எப்படியெல்லாம் தெறிக்க விட போறாங்க நினைச்சாலே ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. ஏன்னா தலைவருடைய கூலி படத்துடைய டீசர் மட்டும் வந்துடுச்சுன்னா எப்படி அதிரும் அப்படின்றத நினைச்சாலே அப்படிதான் இருக்கு. உங்களுக்கே தெரியும், தலைவருடைய ஜெயிலர் படத்துக்கு ஒரே ஒரு சிங்கிள், ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் வெளியிட்டாங்க. பத்திட்டு எரிஞ்சுது, அவ்வளவுதான். ஹேட்டர்ஸுக்கெல்லாம் ஐயோ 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 ஐயோன்னு என்னென்னலாம் பேசுனாங்க உங்களுக்கே தெரியும் காவாலா பாடலுக்கு. ஓகேங்களா? எது எப்படியோ தலைவருடைய பர்ஃபார்மன்ஸ் சும்மா பின்னி பெடல் எடுத்துட்டாரு ஜெயிலர்ல. இதில் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அற்புதமாக செதுக்கி இருக்காராம். ஏன்னா லியோ படம் அவருக்கு சரியா போகலை, கம்பேக் கொடுக்கணும் லோகேஷ் அவர்கள் அப்படின்றதுனால அவரு ஒரு ஒரு காட்சிகளும் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காராம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய லால் சலாம் மொய்தீன் பாய் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்ல அற்புதமான கருத்துள்ள படம். இந்த படம் ஈத் அன்னைக்கு இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்றாங்க நம்ம சன் பிக்சர். இவங்க தான் சன் நெட்ஸ்ல வாங்கியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கே தெரியும், இந்த படத்தை தலைவருடைய மகள் தான் ஐஸ்வர்யா அவங்க தான் எடுத்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களுடைய ஆர்டிஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு தெரியுங்களா? அதுக்கப்புறம் திரும்பி அது கிடைச்சிருச்சு. அந்த படம் இவ்வளோ மாசா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய காட்சிகள் மிஸ் ஆன காட்சிகள்லாம் இணைக்கப்பட்டிருக்கு. தலைவருடைய போசனம் இணைக்கப்பட்டிருக்கு புதியதா. எல்லாரும் போய் பாருங்க.
இப்போ சன் பிக்சர்ல, சன் பிக்சர் சன் நெக்ஸ்ட்ல இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் தலைவருடைய படத்தை மிஸ் பண்ணீங்களோ தேட்டரில் பார்க்க போய் ஓடிடியில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய லால் சலாம் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காவியம், அது எவ்வளோ கருத்தம்சம் உள்ள ஒரு படம். அந்த படத்தை எவ்வளோலாம் மட்டம் பண்ணாங்களோ, எவ்வளோலாம் பேச முடியுமோ அவ்வளோலாம் பேசினாங்க. ஆனா அவங்க நடிகருடைய படங்கள் வந்து உலகமே பேசிச்சு, இவ்வளோ கேவலமான படத்தை ஏன்டா எடுத்தீங்க அப்படின்னு. அதுதான் நம்ம என்னைக்கும் வந்து மற்ற படங்களை குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க. ஏன் அப்படி ஆகுது அப்படின்னாக்கா உண்மையிலுமே அவங்களுடைய மனசு தான் காரணம். அவங்க மனசு நல்லா இருந்தா எல்லாமே நல்லபடியாவே நடக்கும். தலைவருடைய மனசு என்னைக்கும் சுத்தம், அவருக்கு எப்போதுமே நல்லதே நடக்கும். ஓகே நண்பர்களே, யார் யாரெல்லாம் லால் சலாம் படத்தை மீண்டும் பார்க்க போறீங்க ஓடிடியில, யார் யாரெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.